வணக்கம் நண்பர்களே. கடந்த இரண்டு வீடியோவுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆடு விஷக்கடி அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருப்பேன். அதாவது இந்த ஆடு தான் அது விஷக்கடின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்மந்தமான மருத்துவமெல்லாம் மேற்கொண்டிருப்பேன். எந்திரிச்சு நடக்க முடியாமல் கூட ரொம்ப சிரமப்பட்டிருக்கும். அந்த மருத்துவம் செஞ்சதுக்கு பிறகு எந்திரிச்சு ஜகசமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கும் கூட அந்த வேதனைகள் ஆகப்பட்டது இருக்குது. அதே ஆட்டுக்கு இன்றைக்கி வந்து ரோமத்தை கழிச்சுக்கிட்டு இருந்தேன். கழிச்சிட்டு பார்க்கையில் வந்து அதனுடைய தாக்கம், அந்த விஷக்கடியோட தாக்கம் முழுமையாகவே தெரிஞ்சிச்சு. இப்போ நீங்களே பார்க்கலாம். இதுதான் அந்த கடிப்பட்ட வாய். பாருங்கள், முடி கழிச்சதுக்கு பிறகு எனக்கு ஆரம்பத்தில் வந்து உள்ள அந்த கடிப்பட்டதுக்கான அடையாளங்கள் எதுவுமே தெரியலை. இப்போ முடி கழிக்கையெல்லாம் பார்க்குறேன், அந்த இடங்கள் வந்து அப்படியே பாருங்கள், அந்த கடி வாய்கள், அதாவது படுத்திருக்கையில் ஏதோ, அதாவது இந்த சுண்டெலி அல்லது பாம்புகள் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷ ஜந்துக்கள்லாம் அதை வந்து கடிச்சிருக்குது. ஒரு அனுமானத்துலேருந்து இது விஷக்கடியாக இருக்கும் அப்படின்ட்டு நான் அந்த மருத்துவத்தை மேற்கொண்டேன். ஆடு அந்த பிரச்சனை வந்து சரியாயிருச்சு. இப்போ முடி கழிக்கையில் அது முழுமையாக விஷக்கடி தான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. நண்பர்கள் அந்த மேலே உள்ள காணொலியில் உள்ள விவரங்களை அறிஞ்சு மருத்துவத்தை செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஆடு திடீர்னு நல்லா ஒரு சுறுசுறுப்பாக உள்ள ஆடு விஷக்கடி மாதிரி இந்த மாதிரி நொண்டையில் அது விஷக்கடிக்கான மருத்துவத்தை செஞ்சுக்கிறலாம். அந்த காணொலியில் என்ன விளக்கங்கள் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னால், அஞ்சு வெத்தலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒரு கைப்பிடி சிறியானங்கை, கொஞ்சம் பூண்டு, மஞ்சள், இதைத்தான் அரைச்சி அந்த ஆட்டுக்கு ஒரு மூன்று தினங்கள் மூன்று வேளை கொடுத்துருப்பேன். காணொலியில் ஒரு முறை மட்டும்தான் சொல்லியிருப்பேன். அதுக்கு பிறகு காணொலிக்கு பிறகும் இரண்டு மூன்று வேளை இந்த மருத்துவத்தை நான் செஞ்சேன். இப்போ அது விஷக்கடி தான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. ஆடும் குணமாயிருச்சு. ஏன்னா அன்றைக்கி நான் செஞ்ச மருத்துவத்திலேயே மூன்று தினங்கள் தொடர்ந்து செஞ்ச மருத்துவத்திலேயே அந்த விஷக்கடிகளாகப்பட்டது குணமாகி ஆடும் எந்திரிச்சு நடக்க முடியாமல் இருந்த ஆடு அதுவாகவே எந்திரிச்சு நடக்கிற அளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஆடும் அந்த வலிகள் குறைஞ்சி ஓரளவுக்கு முக்கால்வாசி நல்லா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கூட லேசாக நொண்டிக்கிட்டு தான் இருக்குது அந்த வலியோட வேதனைகளில். இருந்தாலும் நல்லா இறை எடுக்கிறதுனால அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு சுகமாக அப்படின்ட்டு நம்புகிறேன். நண்பர்கள், அந்த மாதிரி சுறுசுறுப்பாக உள்ள ஆடுகள் கால் நொண்டுச்சுன்னு சொன்னால் விஷக்கடியாக இருக்கலாம் அப்படிங்கிற அனுமானத்தில் அதுக்கு சம்மந்தமான மருத்துவங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா முழுமையாக குணப்படுத்த முடியும். இந்த காணொலியை பார்க்குறது மட்டும் இல்லாமல் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய அனுபவத்தை மற்ற நண்பர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். எளிமையான முறையில் இயற்கை வைத்தியத்தை நம்ம வெளியிலலாம் போய் வாங்காமல் நம்ம கைவசமே நம்ம வீட்டிலேயே உள்ள மருத்துவத்தை செஞ்சு நம்ம கால்நடைகளை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவமும் முன்னோர்களுடைய அனுபவத்தை தலை சிறந்த மூலிகை மருத்துவ நிபுணர்கள் மூலமாக நான் அறிந்து அறிந்து கொண்டு அதன் மூலமாக பயிற்சியும் எடுத்துக்கொண்டு என்னுடைய அனுபவத்தை என்னுடைய கால்நடைகளுக்கு செஞ்சுட்டு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது முழுக்க முழுக்க முன்னோர்களுடைய அறிவுரைப்படி என்னுடைய கால்நடைகளுக்கு நான் செஞ்ச மருத்துவ வழிமுறைகள். நன்றி.